அப்புறமா சொல்லு. ஒரு அம்மையார் இருபது ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கின்றார். அவர் பெயர் சொல்லாமல் போய்விட்டார். இருக்க இருந்தாலும் அவர்கள் குடும்பம் மென்மேலும் உயர வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கின்றேன். பித்தா பிறைசூடும் பெருமானே, நான் என் நாடு என் நாட்டு மக்கள் அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும் ஐயனே, நோயின்றி வாழ வேண்டும். தாயே பராசக்தி, ஆதி பராசக்தி ஒரு அடமறைக்கும் அன்னையே, நீதிக்கு தடை வழங்கி காத்திருக்கின்றேன் இந்த மண்ணை நம்பி இருக்கின்றேன், உன்னை கைவிட்டு விடாதே என்னை. தெற்கு கடல் சூழ் பூமியாம் இந்த மதுரை மதி, இந்த மதுரை மதியை வெகு நீதியோடும் நேர்மையோடும் அரசாட்சி செய்து வருகின்றேன். என் ஆட்சி காலத்தில் யார் எதை கேட்டாலும் கேட்டவர்களுக்கு கேட்ட பொருளை இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். அன்னதானம், சொர்ணதானம், பூமி தானம், தாலி தானம், இப்படி தான தர்மங்களை வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரமும் மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தலும் அமைத்து நாட்டு மக்களை நோயின்றி சீரோடும் சிறப்போடும் வழிநடத்தி வருகின்றேன். இப்படி ஆட்சி செய்து வரும், இப்படி எல்லாம் ஆட்சி செய்து வரும் எனக்கு எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கோ நாட்டு மக்களை பரிவாரம் செய்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே என்பதை நினைத்து என் உள்ளம் குமரிக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு வாரிசு வேண்டுமே என்பதற்காக ஆதி சிவனையும் நினைத்து ஆதி சிவனை நினைத்து யாகத்தை வளர்த்து கொண்டு வருகின்றேன். தொண்ணூத்தி ஒன்பது முறை யாகம் வளர்த்து விட்டேன். தொண்ணூத்தி ஒன்பதாம் முறை யாகத்தில் இடையில் இந்திரன் சென்றார். இந்திரன் வந்து, பாண்டிய மன்னா, எதற்காக அந்த யாகத்தை செய்கிறாய் என்று கேட்டார். ஐயனே, நாட்டை ஆள்வதற்கு மழலை செல்வம் இல்லை, அதற்காக இந்த யாகத்தை செய்கிறேன் என்று தெரிவித்தேன். அப்படியா, நீ செய்வது அஸ்வமேத யாகம். அஸ்வமேக மேத யாகத்தின் பலன் என்னவென்றால் நாடும் நாட்டு மக்களும் செல்வ சிறப்போடு வாழ்வார்கள், பதவிகள் உயரும், பட்டங்கள் உயரும். ஆனால் உனக்கு புத்திர பாக்கியம் வேண்டும் என்றால் புத்திர காமேசி யாகத்தை செய், அதன் பலனாக புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அதன்படியே ஒரு முறை, ஒரே ஒரு முறை புத்திர காமேசி யாகத்தை செய்தேன். புத்திர காமேசி யாகத்தின் பலனால் அழகான பெண் குழந்தை, மூன்று வயது பெண் குழந்தை. இறைவா, இதற்காகத்தான் இப்ப இத்தனை ஆண்டு காலமாக என்னை சோதித்தாய். மூன்று வயது பெண் குழந்தை, பெண் குழந்தை தங்க விக்கிரகம் போல் என் மனைவி காஞ்சன மாலையில் மடியில் தவழ்ந்ததையா, காஞ்சன மாலையில் மடியில் தவழ்ந்தது. இறைவா, இத்தனை ஆண்டு காலமாக இப்படி ஒரு குழந்தை கொடுப்பதற்குத்தான் எங்களை சோதித்தாயா என்று கண்ணே மணியே முத்தே என்று வாரி அணைத்துக் கொள்ளும் பொழுது பார்த்தால் அந்த குழந்தைக்கு மூன்று மார்பகங்கள் இருக்கின்றது.
பெண்களுக்கு இரண்டு மார்புகள் இருக்கும், இயற்கையின் மாறாக மூன்று மார்புகள் இருக்குதே. இப்படி இந்த இருந்தால் இந்த குழந்தை வளர்ந்து வளர்ந்து வரும் தருவாயில் எந்த ஒரு ஆண்மகனுக்கு நான் மனமுடித்து வைப்பேன் என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தேன். வானில் அசரீர் வாக்கு ஒலித்தது. பாண்டிய மன்னா, மனம் கலங்க வேண்டாம், அவளே என் நாட்டை ஆள்வாள். அன்னவளுக்கு தடாதகை பிராட்டி என்று பெயர் சூட்டி வீர தீர ஆண்மகனை போல் வளர்க்க வேண்டும். வில்வித்தை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், மல்யுத்தம் இப்படி போன்ற கலைகளெல்லாம் கற்றுக் கொடுத்து தடாதகை பிராட்டி என்று பெயர் சூட்டி சீரோடும் சில சிறப்போடும் வளர்க்க வேண்டும். தருணம் வரும் பொழுது எந்த ஒரு ஆண்மகனை நிமிர்ந்து பார்க்கின்றாலோ அன்னவளுக்கே அவனை மடி மணமுடித்து வைப்பாக என்று சொல்லிவிட்டு சென்று விட்டது. அதன்படியே என் மகள் தடாதகை பிராட்டிக்கு வில்வித்தை, யானையேற்றம், குதிரையேற்றம், மல்யுத்தை இப்படி போன்ற கலைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்து வருகின்றேன். ஆனால் இன்று அரசவையில் என்ன பேசுகின்றார்கள்? மன்னருக்கோ வயது முதிர்ந்து விட்டது. மாற்றான் நாட்டவர்கள் நம் நாட்டோடு படையெடுத்தால் அன்னவர்களை எதிர்கொள்ளும் ஆற்றல் இல்லை. ஆகையினால் இளவரசிக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டால் என்ன என்று அரசவையில் பேசுகின்றார்கள். மக்களும் அதைத்தான் விரும்புகின்றார்கள். ஏன் நானும் அதைத்தான் விரும்புகின்றேன். என் மகள் தடாதகை பிராட்டி வீர தீர ஆண்மகனை போல் நாடாளும் தருணத்தில் இருக்கும் பொழுது நான் எதற்காக நாடாள வேண்டும்? என் மகள் தடாதகை பிராட்டிக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்து நாடாளும் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். அதற்காக எமது அமைச்சரோ நகர சோதனைக்கு சென்றிருக்கின்றார். அன்னவரை அழைக்க வேண்டும். நகர சோதனைக்கு சென்றிருந்த அமைச்சரை அழைக்க வேண்டும் என்றால் அன்னவரை வாழ்த்திவிட்டு பிறகு அமைச்சரை அழைக்க வேண்டும். செங்கலத்தீவில் கடற்கரையில் எங்கள் செந்தமிழ் தோழர் அழகு செய்தார். செகத்திய நாட்டில் நதிக்கரையில் எங்கள் இளம் தமிழ் வீரர் பவனி வந்தார். செங்கலத்தீவில் கடற்கரையில் எங்கள் செந்தமிழ் தோழர் அழகு செய்தார். செகத்திய நாட்டில் நதிக்கரையில் எங்கள் இளம் தமிழ் வீரர் பவனி வந்தார். வில்லவன் சேரல் பாண்டிய நாட்டில், வில்லவன் சேரல் பாண்டிய நாட்டில் வேல்விழி மகளை மணம் முடித்தார். விளைகின்ற தங்கம் அழியாத செல்வம் இசைத்தோறும் இசைப்பாடும் தாய் நாடு எங்கள் தாயக பொன்னாடே கலை வாழும் தென்னாடே. சங்கம் வளர்த்த மதுரையிலே எங்கள் தனிக்கொடி போலே ஓடுகிறார். சரித்திரம் பாடும் காவேரி எங்கள் தமிழ் மகள் தமிழ் இசை பாடுகிறார். சங்கம் வளர்த்த மதுரையிலே எங்கள் தனிக்கொடி போலே ஓடுகிறார். சரித்திரம் பாடும் காவேரி எங்கள் தமிழ் மகள் தமிழ் இசை பாடுகிறார். விழிகளைப் போலே குமரியின் மேலே, விழிகளைப் போலே குமரியின் மேலே மேல் மகள் துள்ளி ஆடுகின்றாள். விளையாடும் பொய்கை அழியாத செல்வம் இசைத்தோறும் இசைப்பாடும் தாய் நாடு எங்கள் தாயக பொன்னாடே கலை வாழும் தென்னாடே. யார் அங்கே? அமைச்சரை அழைத்து வாருங்கள்.
நாடு செழித்திட ஆட்சி புரிந்திட நல்ல அரசன்.
அரசுகள் தேவை.
நாடு செழித்திட ஆட்சி புரிந்திட நல்ல அரசன் தேவை. நாட்டுக்கு நல்ல அரசன் தேவை.
நாடு செலுத்திட அரசு புரிந்திட நல்ல அரசுகள் தேவை. நாட்டில் அல்ல அரசுகள் தேவை.
ஊரு செழித்திட உத்தமல வேண்டிட உற்ற அரசன் தேவை. நாட்டுக்கு உற்ற அரசன் தேவை. மன்னர் வாழ்கை, மாமன்னர் வாழ்கை, அரசர் வாழ்கை, மலைத்துவசு பாண்டிய மன்னர் வாழ்க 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 பல்லாண்டு. மன்னர் மன்னவா, உங்கள் பொன்னான பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள் அரசி.
வாழ்க பல்லாண்டு. ஈசன் அருள் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். மந்திரி சுமதி, நகர சோதனைக்கு சென்றிருந்தது அல்லவா?
மன்னா, உண்மைதான், நலமாக உள்ளேன் மன்னா.
நலம் தானே? தாங்கள் நகர சோதனைக்கு சென்றிருப்பதால் நாட்டின் நிலையறிய ஆசைப்படுகின்றேன்.
தாராளமாக கேளுங்கள், ஏராளமாக கூறுகிறேன்.
தேவாலயம், பெருமாலயம், காளி, துர்க்கை, பிடாரி, மாரியம்மன் இப்படி போன்ற ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை, மூன்று கால நெய்வேத்தியம் சரிவர நடந்து வருகின்றதா? அதில் ஏதேனும் குறைகள் இருக்கின்றதா?
நமது நாட்டில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் மிகச் சிறப்பாக ஆறு கால வேளை பூஜையும் நடைபெற்று வருகிறது மன்னா. அது மட்டுமல்லாமல் வருடம் ஒரு முறை திருவிழாவாகவும் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழாவும் கொண்டாடி வருகிறார்கள். அதிலும் எவ்வித குறைபாடுகளும் இல்லை அரசே.
அப்படி என்றால் மாதம் மூன்று மழையும் வருடம் ஒரு பொன்மாரி பெய்து மக்கள் எல்லாம் சேமமாக வாழ்ந்து வருகின்றார்களா? அதில் ஏதேனும் குறைகள் இருக்கின்றதா?
மாதம் மும்மாரியும் வருட ஒரு பொன்மாரி மழை பொழிந்து நாட்டு மக்கள் அனைவரும் விவசாயம் செய்து செழிப்புற்று வாழ்ந்து வருகிறார்கள் அரசே. அதிலும் எவ்வித குறைபாடுகளும் இல்லை.
அன்னதானம், சொர்ணதானம், பூமி தானம், தாலி தானம் இப்படி தான தர்மங்களை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆறு மைலுக்கோர் அன்னச்சத்திரமும் மூன்று மைலுக்கோர் தண்ணீர் பந்தலும் அமைத்து அதை தாங்களே பொறுப்பாக கவனித்து வந்தீர்கள். இவைகள் அனைத்தும் செவ்வனவே செய்து வருகின்றீர்களா? அதில் ஏதேனும் குறைகள் இருக்கின்றதா?
ஆறு மைலுக்கு ஒரு நட்சத்திரமும் மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் அமைத்து வருகின்ற கூன் குருடு செகுடு சொல்லக்கூடிய அனைத்து மக்களும் பசியாறி பயனடைந்து சென்று வருகிறார்கள் மன்னா. அதிலும் எவ்வித குறைபாடுகளும் இல்லை அரசி.
அப்படி என்றால் நமக்கும் நம் நாட்டு மக்களுக்கும் எவ்வித குறைகளும் இல்லை என்று கூறுகின்றீர்கள், அப்படித்தானே?
உண்மைதான் மன்னா. எங்கு பார்த்தாலும் மன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க, அரசர் வாழ்க, மலயத்துவச பாண்டிய மன்னர் வாழ்க வாழ்க வாழ்க. ஆனாலும் மன்னா,
அமைச்சரே, மன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க, மலையத்துவச பாண்டிய மன்னன் வாழ்க வாழ்க என்றெல்லாம் போற்றுகின்றார்கள். ஆனாலும் ஒரு குறை சொல்லி என்று ஒரு குறை வைக்கின்றீர்களே, ஆனாலும் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அதில் என்ன அர்த்தம்
மன்னா, ஆயிரம் அர்த்தத்தில் ஒரே ஒரு அர்த்தம் தான் நான் கூறுவது.
கூறுங்கள்.
அரச சபையில் அனைவர் முன்பதாகவும் விரைவில் இளவரசி தடாதகை பிராட்டியாருக்கு பட்டாபிஷேகம் நடத்த வேண்டும் என்பதற்காக அனைவரிடமும் கூறிவிட்டீர்கள். அரச சபையில் மன்னர் கூறினார். இன்னும் இது நிறைவேறவில்லை என்பதுதான் மக்களுடைய கருத்து. இன்னர் கொடுங்கண்ணே,
<laughs> பார்த்தி என்ன மட்டும் கொடுங்க, நல்லா இருக்கு.
இன்னர் இன்னர் நல்லா இருக்கு, இன்னர் மட்டும் கொடுங்க.
என்ன மட்டும் கொடுங்க. அமைச்சரே, பார்த்தீர்களா நான் என்ன நினைக்கின்றேன்? அதைத்தான் நாட்டு மக்களும் விரும்புகின்றார்கள். அரசபையில் அன்று கூறினோம், இன்று அரசபையில் அதைத்தான் பேசுகின்றார்கள். மன்னருக்கு வயதாகிவிட்டது, இளவரசிக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தால் என்று கூறுகின்றார்கள். நாட்டு மக்களும் அதைத்தான் விரும்புகின்றார்கள், நானும் அதைத்தான் விரும்புகின்றேன்.
ஆகட்டும் மன்னா.
ஏனென்றால் மாற்றான் நாட்டவர்கள் நம் நாட்டோடு படையெடுத்தால் அன்னவளை எதிர்கொள்ளும் ஆற்றல் எனக்கு இல்லை. வயது முதிர்ந்து விட்டது. என் மகள் வீர தீர ஆண்மகளைப் போல் தடாதகை பிராட்டி இருக்கும் பொழுது நான் எதற்காக நாடாள வேண்டும்? ஆகையினால் இந்நாட்டை ஆளும் பொறுப்பை என் மகளுக்கிட்ட ஒப்படைப்பதற்காக பட்டாபிஷேகம் செய்து வைக்க வேண்டும். அதற்காக தாங்களை அழைத்து ஏற்பாடு செய்யலாம் என்று அழைத்தேன்.
எல்லா மைக்குமே இன்னர் கொடுங்க, பூரா அவுட்டு தான் போகுது.
ம்
எல்லாத்துக்குமே இன்னர் கொடுங்க. மன்னா,
அமைச்சரே,
நான் என்ன செய்ய வேண்டும்?
தாங்கள் சென்று என் மகளை அழைத்து வாருங்கள்.
இளவரசியை சென்று நான் அழைத்து வருவதா?
ஆமாம்,
மன்னா, இளவரசியார் உருவத்தில் தான் பெண், குணத்தில் ஆண் சிங்கம் போல் தோற்றமுடையவர்.
உண்மை, உண்மைதான்.
ஒரு ஆண்மகன் பிறந்தால் எவ்வாறு அனைத்து கலையிலும் கற்றுக்கொள்வார்களோ அதே போல் யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி, வில் பயிற்சி, மையுந்த போன்ற அனைத்து கலைகளையும் கற்று உள்ளவர்கள். எந்த நேரமும் கண்கள் இரண்டும் சிவந்த வண்ணமாகவும் கையில் வாள் ஏந்திய வண்ணமாகவும் எதிர் நாட்டார்கள் எப்பொழுது போருக்கு வருவாள் என்பதற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர் இளவரசியார் தடாதகை பிராட்டியார்.
தாங்கள் கூறுவது சரிதான்,
நான் செல்லும் வேளையில் எதிர்நாட்டார்கள் வந்துவிட்டார் என்பதற்காக என் சிரசை துண்டித்து விட்டால்?
உண்மைதான். அதாவது தாங்களே சென்றாலும் தாங்கள் சென்ற பொழுது எத்தனை தான் கண்கள் சிவந்த வண்ணமாக இருந்தாலும் தாங்கள் வருவதும் மாற்றான் நாட்டவர்கள் வருவதும் என் மகளுக்கு தெரியாதா?
தடாதகை பிராட்டி என்றால் பிராட்டி என்றால் நீதியோடும் நேர்மையோடும் கட்சித்து நிற்பவள். அப்படி இருப்பதனால் தாங்கள் தான் சென்று அழைத்து வர வேண்டும்.
ஆகட்டும் மன்னா, இளவரசரை அழைத்து வந்து பட்டாபிஷேகம் நடத்த வேண்டும்.
ஆமா,
அதற்கு முன்பதாக ஐம்பத்தாறு தேசத்துக்கு ஓலை அனுப்ப வேண்டும். நான் சென்று ஓலை அனுப்பி விட்டு வருகிறேன்.
அப்படியே
தாங்கள் பட்டாபிஷேகத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்துவார்.
பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு செய். அப்படியே சென்று வருகின்றேன்.
அதை எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரிஜினல் இருக்கும்போது எப்படி போடுற?
ஆ,
ஓ
அது சும்மா பேஸ் ஸ்டெப்பு அதாங்கண்ணே, அதானே நல்லா இருக்கும்.
ஆமா. நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால், இந்நாட்டை ஆளக்கூடிய மன்னர் மலைத்துவச பாண்டிய மன்னர் மகள் இளவரசியார் தடாதகை பிராட்டியாருக்கு பட்டாபிஷேகம் சூட்ட இருப்பதால் ஐம்பத்தாறு தேச மன்னரும் மக்களும் அலைகடலென திரண்டு வந்து இளவரசியை வாழ்த்தி செல்லுமாறு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இங்கனம் தலைமை மந்திரி சுமதி சுமதி சுமதி.